டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். அசந்து தூங்கின கேப்ல மொட்டை போட்டுட்டீங்களே, rajini வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கா? Rajinikanth இந்திய திரையுலகின் ஜாம்பவான்கள்ல ஒருவரா இருக்காரு. எழுபத்தி நான்கு வயசுலயும் மும்முரமா உழைச்சிட்டு வரும் இவரு nelson திலீப் குமார் இயக்கத்துல jailer படத்தின் இரண்டாவது பாகத்துல பிஸியா நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்ததா நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல அவர் நடிக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஒரு தகவல் கடந்த சில நாட்களா ஓடிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில rajiniயின் பழைய வீடியோ ஒன்று செம்ம ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. rajiniயின் நடிப்புல கடைசியா வேட்டையன் திரைப்படம் வெளியாச்சு. ஞானவேல் இயக்கியிருந்த அந்த படம் பெரிய எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகி சுமாரான வரவேற்பு தான் பெற்றது. அந்த படத்தை முடிச்சுட்டு lokesh kanagaraj இயக்கத்துல coolie படத்துல நடிச்சாரு Rajinikanth. அதுல அவர் கூட சத்யராஜ், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌமின் சாஹிர் உள்ளிட்டோர் நடித்திருக்காங்க. படமானது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வெளியாக இருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்னா இருக்கு. coolie படத்துல நடித்து முடித்த கையோட nelson திலீப் குமார் இயக்கத்துல jailer படத்தின் இரண்டாவது பாகத்திலையும் நடிச்சிட்டு வராரு Rajinikanth. அவரது ரசிகர்கள் மத்தியில இந்த ரெண்டு படங்கள் மீதும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிரி போயிருக்குன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா வசூல் மற்றும் விமர்சன ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸ பெறும் அப்படின்னு ரசிகர்கள் நம்பிட்டு இருக்காங்க. jailer டூல பாலகிருஷ்ணாவும் முக்கியமான ரோல்ல ஏற்று இருக்காரு அப்படின்னு சொல்றது முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. rajiniக்கு இப்போது எழுபத்தி நான்கு வயதாகிறது. இந்த வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பா ஓடிட்டு இருக்காரு அப்படின்னு திரைத்துறையினர் ஆச்சரியமா தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவரது இந்த சுறுசுறுப்பும் அவருக்கு பலரும் ரசிகர்களா இருக்கிறதுக்கு காரணமான ஒண்ணு. அதே போல அவருடைய பல ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டுகளும் அவருக்கு ஆதரவையும் சர்ச்சையையும் பெற்றுக் கொடுத்திருக்கு அப்படின்னு கடந்த கால வரலாறு சொல்லுது. இந்த நிலையில Rajinikanth பழைய வீடியோ ஒன்றுல காமெடியா பேசிய ஒரு வீடியோ இப்போ செம ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அந்த மேடையில அவரு, நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது பலரும் என்ன ஏன் மொட்டை அடிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு முறை அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அங்கு ஹேர் ஸ்டைல் பற்றிய விளம்பரம் ஒன்றை பார்த்தேன். சரி, ஹேர் ஸ்டைலை மாத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கடைக்கே போனேன். அங்க போனதுக்கு அப்புறமா தலைக்கு மசாஜ் எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மசாஜ் பண்ணாங்க. நான் அப்படியே தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா முழுசா மொட்டை அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம, சார் இது உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு வேற சொன்னாங்க. வேற வழியே இல்லாம வந்துட்டேன். நூற்றி இருபது அமெரிக்க டாலர்களை கொடுத்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் பணத்துக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து மொட்டை அடிச்சிருக்கேன். ஆனா தமிழ் ரசிகர்கள் யாரும் எனக்கு மொட்டை அடிக்க மாட்டாங்க, வெளியூர்ல தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு கிண்டலா பேசின வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல செம்ம ட்ரெண்டாய் பரவிட்டு இருக்கு.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.